அன்பு நெஞ்சங்களே, ஆன்மீக பக்தர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடைபெற, திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, குழந்தைகளுக்கு கல்வி செல்வம் பெருக, வேலை வாய்ப்புகள் கிடைக்க, நோய் நொடி இன்றி வாழ முருகனின் அருளையும் ஆசியையும் எவ்வாறு பெறலாம் என்றுதான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகின்றோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது thaipoosam பற்றியதுதான் இந்த வீடியோ பதிவு. ஆண்டுதோறும் தை மாதம் வளர்பிறை பௌர்ணமி நாளில் வரக்கூடியதுதான் thaipoosam. இந்த நாளில் எல்லா முருகன் கோவில்களிலும் திருவிழா கோலம் பூண்டு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெறும். இந்த நாளில் பார்வதி தேவியார் முருகனுக்கு அருளும் வேலும் வழங்கிய நாள். இதன் ஆன்மீக வரலாற்று பின்னணியை பற்றி பார்ப்போம். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் தேவர்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை. எனவே பல்வேறு இன்னல்கள் கொடுத்து வந்த அசுரர்களை அழிக்க வேண்டி சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிட்டனர். தங்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை, எனவே தங்களுக்கு தலைமை தாங்கி செல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சக்தி மிக்க ஒரு தலைவனை தலைவனை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் சிவபெருமானிடம் வேண்டினர். கருணை கடலாம் எம்பெருமான் தேவர்களின் முறையீட்டை ஏற்று தனது சக்தியால் உருவாக்கிய அவதாரமே கந்தன். அப்படிப்பட்ட கந்த பெருமானுக்கு பார்வதி தேவியார் ஞானவேல் வழங்கிய நன்னாளே தைப்பூச நன்னாளில்தான். தைப்பூசத்தை முன்னிட்டு பழனி முருகன் கோவிலுக்கு தமிழகம் மட்டும் அல்லாது அண்டை மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் விரதம் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாதரையா பாத யாத்திரையாக வருகிறார்கள். சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை அன்றாடம் பாராயணம் செய்து தைப்பூசத்தன்று முருகனை தரிசித்து விரதத்தை நிறைவு செய்யும் வழக்கத்தை கொண்டுள்ளனர் பக்தர்கள். காக்கும் கடவுளாம் முருகப்பெருமானின் அருளை பெற thaipoosam உகந்த நாளாகும். தைப்பூசத்தன்று முருகனுக்கு காவடி நேர்த்திக்கடன் செலுத்துவதையும் பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். தீராத நோய்கள் ஏற்பட்டு அவதிப்படுபவர்கள் முருகனுக்கு காவடி எடுப்பதாக வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு நோய் தீரும் என்ற ஆன்மீக நம்பிக்கை மக்களிடையே நிலவுகின்றது. இது மட்டும் அல்ல, மேலும் தைப்பூச திருநாளில் முருகனை மட்டும் அல்லாமல் அவரின் தந்தை சிவபெருமானையும் வழிபட்டால் பல நன்மைகள் ஏற்படும். திருமணத்தடை அகலும், பிள்ளை செல்வம் கிட்டும், தீராத நோய்கள் தீரும், வறுமை அகலும் என்பதெல்லாம் ஒரு அசைக்க முடியாத ஆன்மீக சிறப்பாகும். சிவபெருமானை தனது அம்பிகை உமாதேவியுடன் இருந்து ஞான சபையான சிதம்பரத்தில் ஆனந்த நடனமாடி தரிசனம் அளித்த புண்ணிய திருநாள் thaipoosam ஆகும். தைப்பூசத்தன்று குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை தரும். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அப்படின்னு சொன்ன மகான் ராமலிங்க சுவாமியால சுவாமி அடிகள் உலகுக்கு தந்த vallalar அவர்கள் இயற்றிய சத்திய ஞான சபையில் ஆண்டுதோறும் இந்த சத்தியஞான சபையில் thaipoosam மிகவும் சிறப்பாக நடைபெறுகின்றது. இந்த நன்னாளில்தான், அதாவது ஒரு வெள்ளிக்கிழமை புனர்பூச நட்சத்திரத்து அன்றுதான், அதாவது தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்து அன்றுதான் ராமலிங்க சுவாமிகள் இறைவனிடம் இரண்டர கலந்தார். அந்த திருநாளை தான் வடலூரில் தைப்பூச விழாவாக கொண்டாடுகிறார்கள். ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மக்கள் கூடி vallalar விழாவை கொண்டாடுகிறார்கள். இதுவும் மிகவும் சிறப்பு அம்சமாகும். மேலும் தைப்பூசத்தன்று விரத முறையை கடைபிடிக்க வேண்டும். அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு திருநீறு ருத்ராட்ச மாலை அணிந்து சிவபெருமானை வழிபட வேண்டும். தேவாரம், திருவாசகம் போன்ற சிவனான நூல்களை பாராயணம் செய்ய வேண்டும். மேலும் முருகனை வழிபட்டு அவருக்காக காவடி எடுத்தல் போன்ற பிரார்த்தனை மிக்க வழிபாடுகள் முறையை செய்தால் எவ்வித தீய சக்திகளும் நம்மை அண்டாது. மாந்திரீகம், பில்லி, சூனியம், ஏவல் என எதுவும் நம்மை நெருங்காது. மேலும் வாழ்க்கையில் ஏற்படும் பல்வேறு துன்பங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கை சிறப்பு பெறும் என்பதை நாம் கண்கூடாக காண முடியும். இன்று நாம் வாழும் நவீன உலகில் நம் இளைஞர்கள் மற்றும் நம் தலைமுறையினர் பல்வேறு சடங்குகள், சம்பிரதாயங்களை, ஆன்மீக வழிபாட்டு முறைகளை மறந்தும் அது பற்றி தெரிந்து கொள்ளாமலும் வாழ்கின்றனர். அவர்களுக்கு நம்முடைய நம்முடைய தமிழர்கள் வாழ்வியல் முறையையும் அதற்கு கோவில்கள், ஆன்மீக வழிபாடுகள் எவ்வாறு துணை புரிகின்றது என்பதை பற்றியும் விளக்கி கூறி அவர்களுக்கு நல்ல நாணத்தையும் வாழ்க்கை பற்றிய அறிவு தெளிவையும் ஏற்படுத்துவோம்.
எல்லாம் வல்ல காக்கும் கடவுள் முருகப்பெருமான் அருளால் எல்லா மக்களும் இன்புற்று நோய் நொடியின்றி நீடூழி வாழ்க, மக்கள் வாழ்க வையகம். இதுதாங்க, புரிஞ்சுக்கிட்டீங்களா? தைப்பூசம்னா என்ன, thaipoosam எதற்காக வந்தது, யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் நாம் இந்த ஆன்மீக வரலாறை நம்ம குழந்தை நம்மளும் கற்று தெரிஞ்சுக்கணும், நம்ம தலைமுறைக்கும் கொண்டு சேர்க்கணும். இன்றைய தலைமுறையினருக்கு இதெல்லாம் ஒரு வழிபாடான்னு கேட்பாங்க, அவங்களுக்கு நம்ம புரிய வைக்கணும். அந்த மாதிரி நம்ம முருகனுக்கிட்ட எவ்வளோ மனமுருகி நம்ம வேண்டுதலை வைக்கிறப்போ கண்டிப்பாக இந்த தைப்பூச திருநாளில் வேண்டிக்கிட்டோம்னா அவரோட ஆசையும் அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைவேறும். அதனால நீங்கள் முருகனின் நம்ம அறுபடை வீடுகளுக்கு தான் போகணும்னு கிடையாது. அதாவது பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருத்தணி இப்படி இங்கே உள்ள நம்ம கோவில்களுக்கு தான் சென்று முருகனை வழிபட வேண்டும் என்பது அல்ல. ஏன்னா அவ்வளோ தூரத்திலிருந்து நம்ம கிட்ட இருந்தால் போகலாம், பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு பக்கத்திலே உள்ள கோவில்களுக்கு போகலாம். இந்த கடலூர் மாவட்டம் வடலூரில் உள்ள சத்தியஞான சபையை நிறுவிய வடலூர் vallalar அடிகளையும் நம்ம கண்டிப்பாக போயிட்டு பார்க்கலாம். பக்கத்தில் இருக்கிறவங்களாம் போய் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக வந்து நமக்கு நல்லது நடக்கும், நல்ல எதிர்காலம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவினை நான் பதிவிட்டுள்ளேன். வருஷம் வருஷம் நானும் என்னோட குடும்பத்தாரும் கோவிலுக்கு சென்று வருவோம். அது மாதிரி எங்களுக்கு பக்கத்திலே இருக்கிறதுனால இந்த வடலூர் தைப்பூசத்துக்கும் போயிட்டு வருவோம். பார்த்தா அவ்வளோ மக்கள் வருவாங்க, லட்சக்கணக்கான மக்கள். நம்ம போகிறதுக்கான அந்த பயணங்கள் வந்துட்டு மிகவும் ஒரு சந்தோஷமானதாக இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம முடிஞ்சால் வந்து பழனிக்கு போகலாம், மற்ற கோவில்களுக்கு போகலாம். ஆனால் இங்கே போகிறது மிகவும் சிறப்பு. அது மட்டுமல்ல, பௌர்ணமி வேறு, அதுவும் சிறப்பானது. அதனால் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து முருகனை முருகன்கிட்ட உங்களோட கோரிக்கையை வச்சு கோவிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை ஆராதனை பண்ணிட்டு வர்றப்போ எல்லாம் நல்லதாக நடக்கும். ஓகே, எப்படி இருக்குது இந்த வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஆன்மீக பதிவு, அதனால் கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கண்டிப்பாக போடுங்க. என்னோடய சேனல் நேம் Appu Dheva, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, see you next video, bye.